தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஏலிம் எழுப்புதல் சிங்கப்பூர் ஊழியங்கள் சார்பிலே நானும் பாஸ்டர் டாக்டர் ஷீலா அவர்களும் அன்போடு வாழ்த்தி இன்றைக்கு இந்த செய்திக்குள்ளாக வரவேற்கிறோம். மிக முக்கியமாக இந்த இன்றைக்கு பெண்களை குறித்து அவர்களுடைய அப்ரிசியேஷன், வேர்ல்டு உமன் அப்ரிசியேஷன் டேல அவர்கள் செய்த சாதனைகளை நாம் நினைவு கூர்ந்து அவர்களை கனப்படுத்த வேண்டியது மிக மிக முக்கியம். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த அப்ரிசியேஷன் இல்லை என்றால் வாழ்க்கையிலே என்ன ஆகிவிடும்? வாழ்க்கையிலே அவங்க உற்சாகத்தோடு தொடர்ந்து ஓட முடியாது. புரியுங்களா? அப்ரிசியேஷன் இல்லைன்னு என்ன ஆகிடும்? டிப்ரிசியேஷன் ஆகிடும். புரியுங்களா? அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்த சாதனைகளை நாம் நினைத்து அவர்களை பாராட்ட வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும். புரியுங்களா? அப்போ மிக முக்கியமாக இந்த நாளில் கூட அநேக காரியங்கள் இன்றைக்கு உலகத்திலே பெண்கள் எல்லா விதத்திலும் சயின்டிஸ்டாக இருக்காங்க, பைலட்டாக இருக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டராக, பிரசிடெண்ட்டாக இருக்கிறாங்க. எல்லா காரியங்களிலும் அவர்கள் சாதித்து கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக அவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு அநேக ஆரோக்கியமான காரியங்கள், அதில் ஒரு சில ஆரோக்கியமான காரியங்களை இன்றைக்கு உங்கள் மத்தியில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இசை கேட்டு அவர்களும் இந்த ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கைக்கொள்கின்ற பொழுது இன்னும் உற்சாகத்தோடு கூட எல்லா காரியங்களையும் குடும்பத்திற்கு, கணவனுக்கு எல்லாம் செய்ய வேண்டிய, கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியங்களையும் சிறப்பாக செய்ய முடியும். ஹல்லேலூயா. முக்கியமாக இன்றைக்கு அநேகர் எல்லாம் சொந்த காலில் நிற்கிறாங்க. யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. புரியுங்களா? நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கின்ற பொழுது என்ன உண்டாகிறது? என்ன சில காரியங்களை நன்றாக செய்ய முடியலை. புரியுங்களா? அதனால விசேஷமாக பார்த்தீங்கன்னாக்கா சரீரத்தை நன்றாக வைத்து கொண்டா தான் ஏன்னா சில சமையல் செய்யணும், பிள்ளைகளை தூக்க முடியும், தூக்குவதற்கு, காரியங்களை செய்வதற்கு, ஏன்னா யாராச்சும் பிள்ளை கீழே விழுந்து அவங்களை தூக்குவதற்கு, இதுக்கெல்லாம் சரீரத்தில் மிக மிக ஆரோக்கியம் மிக முக்கியம். அதை தாய்மார்களாகிய ஏன்னா பெண்கள் அந்த சரீர ஆரோக்கியத்தை சற்று பேணி காத்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரத்தை நம்ம வரைய முடியும் என்று சொல்கிறார்கள். அதனால தான் நல்ல ஆரோக்கியத்தை நன்றாக சமைக்க முடியும், வீட்டு வேலைகளை பார்க்க முடியும், பிள்ளைகளை கவனிக்க முடியும், மற்றும் வேலைக்கு செல்ல முடியும் வேண்டாலும் அதை நம்ம செல்ல முடியும். புரியுங்களா? அதற்காக நீங்கள் உடற்பயிற்சி கூட சரியான உடற்பயிற்சி எடுக்கலாம், நடக்கலாம், அந்த காரியங்களை செய்யலாம். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் கவனம் செலுத்துவது மிக முக்கியம். ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஒவ்வொரு நாளையும் கண்ணா நீங்க ஃப்ரெஷ்ஷாக தொடங்குங்க. உற்சாகத்தோடு ஒவ்வொரு நாள் காலை எழுந்த உடனே உற்சாகத்தோடு, ஐயோ ஏன் எழுந்தோம், ஏன் இதை நம்ம செய்வதற்கு சோம்பேறியாக இருக்கிறது என்று இல்லாதபடி நீங்கள் அப்படியே பாருங்க. காலை எழுந்து அப்படி வெளியே போனால் அந்த ஜில் காற்று வருகிறது, பறவைகள் மற்றும் மற்ற குயில் எல்லாம் கூவுகிறது, பூக்களை பார்க்குறீங்க, மனதில் ஒரு தெளிவு உண்டாகிறது, ஒரு புத்துணர்வு. ஒவ்வொரு நாளும் அந்த காலையில் ஒரு புத்துணர்வோடு கூட அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னாக்க அது உங்களை மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். வியாதிகளை அது விரட்டும். உங்களை புதிய காரியங்கள் புதிய செயல்களை செய்வதற்கு அந்த சுறுசுறுப்பு அதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃப்ரெஷ்ஷாக நாளை தங்குவது பிரயோஜனமாக இருக்கும். அடுத்ததாக மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது உங்கள் சரீரத்தில் உடல் சொல்வதை நம்ம கவனிக்கணும். புரியுங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து திடீர்னு நடந்து கொண்டு திடீர்னு நம்மளுடைய வந்து திடீர்னு சரீரத்தில் ரெகுலராக இல்லாதபடி ஒரு டயர்டு வருகிறதா, அது என்ன என்று உடனே நம்ம கவனிக்க வேண்டும். திடீரென்று ஒரு மயக்கம் வருகிறதா, இதுவரை இல்லை, திடீர்னு மயக்கம் வருகிறதா, உடல் ஒரு சில அறிகுறிகளை காண்பிக்கும். உடனடியாக அதை நம்ம என்ன செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டியது மிக அவசியம். நம்ம உட்கார்ந்து கொண்டிருக்கீங்க, கொஞ்ச நேரம் அதிகமாக உட்காந்துட்டீங்கன்னா கால் வீங்குகிறதா, அது ஏன் என்று சொல்லி உடல் சொல்லக்கூடிய அந்த சமிஞ்சைகளை, அது கொடுக்கக்கூடிய சில எச்சரிக்கைகளை உடனடியாக கவனித்து உடலுக்கு தேவையான உங்களுடைய சிகிச்சைகளை இல்லை அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ, அதை எப்படியாக அதை நம்ம போக்க வேண்டுமோ, அது முன்னெச்சரிக்கையை எடுத்து அதை என்ன செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ஏன்னா வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தவில்லை என்றால் கடினமான பிரச்சனைக்கு அது வழிவகுத்து விடும். புரியுங்களா? அதனாலே உடல் சொல்லக்கூடிய அந்த மொழிகளை நீங்கள் கவனிங்கள். புரியுங்களா? அடுத்ததாக ஏன்னா வந்து நீங்கள் ஒரு தொலைபேசியில் அதிகமாக நீங்கள் வந்து நேரத்தை செலவழிக்க கூடாது. புரியுங்களா? கைபேசியிலே ஏன்னா வந்து அநேக நம்ம பார்க்குறோம், சிங்கப்பூர் எங்கள் தேசத்தில் இந்தியாவிலேருந்து டொமஸ்டிக் ஹெல்பர்ஸ்லாம் வர்றாங்க வீட்டுக்குன்னு. வருகின்ற பொழுது முதலாளி இருக்கும்போது இருக்கிறாங்க. அவங்க முதலாளி வேலைக்கு போயிட்டா முழுதுமான நேரத்தை என்ன செய்கிறாங்க, தொலைபேசியிலே அந்த வாட்ஸ்அப் கால் இதிலேயே பேசி பிள்ளைகளை கவனிக்க கிடையாது, ஒழுங்காக பண்ணுறது கிடையாது. இப்படியாக நேரத்தை காலத்தை வீணாக்குகிறார்கள். அதில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஏன்னா இங்கே வந்து நீங்கள் உங்கள் கவனத்தையும் நேரத்தையும் செல்லக்கூடாது. அதனுடைய அந்த ப்ளூ ரேஸ் இருக்கு பாருங்க, அது சரீரத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கும், தூக்க குறைவை உண்டாக்கும், சரீரத்தில் அநேக உபாதைகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். புரியுங்களா? அதனாலே உங்களுடைய கை தொலைபேசியில் அதிகமான நேரத்தை செலவிடுகிறார்கள். தேவையான காரியங்களை மட்டும் அதில் நீங்கள் பாருங்கள். அடுத்தாக உங்களுக்குள்ள உணர்ச்சி, அதாவது உடலுக்கு உற்சாகம் தரக்கூடிய பானங்களை குடிக்கணும். ஐஸ் டீ அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இருந்தால் சரீரத்திற்கு அது வந்து நல்ல அது கிடையாது. புரியுங்களா? ஆரோக்கியம் கிடையாது. அதனால ஃப்ரூட் ஜூஸு, உற்சாகம் தரக்கூடிய பானங்களை நீங்கள் குடிக்க வேண்டும். அடுத்ததாக ஆறாவது பார்க்கின்ற பொழுது எப்பொழுதும் துருதுரு என்று இருங்க. சில காரியங்கள் முக்கியமாக எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஏன்னா வந்து என்னோட துணைவியார் ஷீலா, பாஸ்டர் ஷீலா அவர்கள் எல்லா காரியங்களும் துருதுருன்னு செய்வாங்க. ராத்திரி பகல் எதுவாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியம் எல்லாவற்றையும் சுறுசுறுப்பாக செய்கின்ற பொழுது அது அவங்களுக்கு வழக்கமாக மாறிவிட்டது. புரியுங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நேரத்திற்கு சரியான நேரத்திற்கு நீங்கள் சாப்பிட வேண்டும். புரியுங்களா? காலை நேரம் காலையில் ஒழுங்காக சாப்பிடணும், மதியம் சாப்பிடணும், இரவு சாப்பிடணும். இல்லை என்றால் சரீரத்தை அது பாதிக்க கூடும். புரியுங்களா? அதனால் அதுக்கடுத்து ஆக்கப்பூர்வமான உங்களை குறித்து ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வருகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்காக சோர்ந்து போய் விடாதீர்கள். உங்களை குறித்து ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வருகின்ற பொழுது அதை சரிபடுத்திக் கொள்ளுங்கள். நல்ல விமர்சனங்களை பாராட்டுங்கள். ஏன் அந்த காரியங்களை செய்யுங்க. அடுத்தாக என்ன ஒன்பதாவதாக நீங்கள் விரும்பும் உங்களுடைய வீடை எப்படி வைக்கணும் அப்படி விரும்புகிறீங்களோ அதன்படியாக நீங்கள் டெக்கரேட் பண்ணுங்க. அதற்கேற்ற ஏன்னா பண உதவிகளை கணவன்கிட்ட கேளுங்க. வீடை நீங்க விரும்புகிற விதத்திலே பெண்களை வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் காரியங்கள் செய்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதற்காக நீங்க செய்யுங்க எல்லா காரியத்தையும். ஹல்லேலூயா. அப்ப பார்த்தீங்கன்னாக்க உங்கள் எடைக்கு தேவையான தண்ணீரை குடிக்க வேண்டும். தண்ணீர் மிக மிக முக்கியம். பாருங்க, நாங்கள் ஜார் வைத்திருக்கிறோம், அதில் லெவல் போட்டிருக்கோம், 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும் என்று சொல்லி, புரியுங்களா? அதே போல் நீங்கள் உங்களுடைய சரீரத்திற்கு BMI body mass index சொல்கிறோம் பாருங்க, உங்கள் சரீரத்துக்கு தேவையான எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டுமோ அந்த தண்ணீரை இடைவெளி விடாமல் குடித்து கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, முக்கியமாக ஏன்னா உங்களை அப்கிரேட் பண்ண எல்லாவற்றையும் ஏன்னா அப்கிரேட் பண்ண வேண்டிய காரியத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா படிங்க. இல்லை வந்து படித்து படிங்க. இப்போ ஷாப்பிங் சொல்கிறீங்களா, அங்கே வாங்கக்கூடிய பொருட்களை படித்து பாருங்க, வாரண்டி கொடுக்குறாங்களா, ஏன்னா அது எப்போ எக்ஸ்பயர்ட் ஆகுது, எல்லாவற்றையும் நீங்கள் கவனித்து வாங்குங்கள். அதே போல் 12வதாக உங்களுடைய டிப்ரெஷனுக்கு, மன அழுத்தத்திற்கு இடம் கொடுக்கவே கூடாது. மன அழுத்தத்தை சாத்தான் கொண்டு வருகிறான். எந்த பிரச்சனையும் தலையில் மேல் போட்டு அதை நினைத்து கொண்டே இருந்தால் டிப்ரெஷன் சீக்கிரமாக வந்துவிடும், சரீரத்தில் வியாதி வரும், அது உங்களை சுருக்கி போட்டு விடும், ஆயுளை சுருக்கி போட்டு விடும். அதனால அதை என்ன செய்யணும், ரிலாக்ஸ் இருங்க. 13வதாக மன அமைதிக்காக நீங்கள் தியானிக்க வேண்டும். வேதத்தை தியானிங்க, நல்ல ஸ்பிரிச்சுவல் சாங்ஸ் கேளுங்க, துதிங்க, ஆராதிங்க, ப்ரேயரில் ப்ரேயர் பண்ணுங்க, ஆலயத்தை செல்லுங்க, கம்யூனிட்டியோட கலந்து கொள்ளுங்க. இந்த மன அமைதி அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை தேவனே உங்களுக்கு கர்த்தரே கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. 14வதாக நீங்கள் ஏன் வந்து எப்பொழுதும் கடுகடு என்று முகத்தை வைக்காதபடி என சிரித்த முகத்தோடு கூட இன்முகத்தோடு கூட எல்லாரிடத்தையும் பழகுங்க. உங்களுக்கு அது என்ன செய்ய வேண்டும் என்றால் அது உற்சாகத்தை கொடுக்கும். உங்களை என்ன செய்யணும்னாக்கா மற்றவர்களும் உங்களோடு கூட இனிமையாக பேசுவார்கள், உங்களை உற்சாகப்படுத்துவார்கள். கடைசியாக நீங்க என்னன்னாக்கா நன்றாக உறங்க வேண்டும். ஒரு நாளைக்கு இத்தனை 8 மணி நேரம்னா அதுல காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. எங்களுடைய சிங்கப்பூர் தேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் லீ குவான் you ஸ்தாபகர், அவர் மனைவியும் இரவுல எந்த வேலை இருந்தாலும் 10 மணிக்கு தூங்க போயிடுவாங்க. கரெக்டாக 10 மணிக்கு தூங்கி காலை எழுந்து எக்ஸசைஸ் போயிடுவாங்க. அவர்கள் 80-85 வருடங்களுக்கு மேலாக உயிரோடு வாழ்ந்தார்கள். இரவு தூக்கத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாதுங்க. 8 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் கரெக்டாக தூங்குங்கள். இதெல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்யும். சில வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு உங்கள் சரீரத்தையும் என் மனதையும் எல்லாவற்றையும் நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான குடும்பம் அவர் செய்வார். ஆமீன்.